ஒரு ஒரு பிரிவுக்கும் கீழ் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதான் சாகும் வரை, இறுதி மூச்சு வரை சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்தவரையிலே இன்று காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே இந்த வழக்கு நடைபெற்று இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இன்று தண்டனை வழங்கியுள்ளார்கள் நமது ஐயா பாவு செம்மல் ஐயா அவர்கள். இந்த வழக்கை பொறுத்தவரையிலே Kundrathur பகுதியை சார்ந்த அபிராமி, கணவர் பெயர் விஜய், தம்பதியினருக்கு இரண்டு குழந்தைகள். முதல் குழந்தை அஜய், ஆறு வயதை சார்ந்த அஜய். இரண்டாவது குழந்தை கார்னிகா என்ற நான்கு வயது குழந்தை. இவர்களுக்கு டிக்டாக் மூலியமாக அபிராமி முதல் குற்றவாளி டிக்டாக் அபிராமிக்கு டிக்டாக் மூலியமாக, அதாவது சமூக வலைதளங்கள் மூலியமாக அதே பகுதியை சார்ந்த இரண்டாம் குற்றவாளி மீனாட்சி சுந்தரத்துக்கும் இவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவிலே தகாத உறவாக, த திருமணத்திற்கு மீறிய ஒரு உறவாக மாறி அதற்கு தடையாக இருந்த பிஞ்சு குழந்தைகளை, இந்த தான் பெற்ற அந்த அபிராமி பெற்ற தான் தன் குழந்தைகளே அந்த கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததனால் அந்த குழந்தைகளை நஞ்சு கலந்த மாத்திரைகளை பாலிலே கலந்து கொலை செய்திருக்கிறார். அது இரண்டாம் குற்றவாளியின் தூண்டுதலின் பேரிலே முதல் குற்றவாளியான அபிராமி அந்த கொலையை செய்திருக்கிறார். இது இந்த வழக்கு காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்திலே நடைபெற்றது. அதிலே நாங்கள் வந்து அரசு தரப்பு சாட்சிகளாக இருபத்தி இருபத்தஞ்சி சாட்சிகளை நாங்கள் விசாரணை செய்திருக்கிறோம். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அரசு தரப்பு சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டதால், குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இன்று ஐயா அவர்கள், மாவட்ட நீதிபதி ஐயா பாவு செம்மல் ஐயா அவர்கள் இன்று முதல் குற்றவாளியான அபிராமிக்கும் இரண்டாம் குற்றவாளி மீனாட்சி சுந்தரத்திற்கும் இறுதி மூச்சு வரை சிறை தண்டனையும், சாகும் வரை, அதாவது சாகும் வரை ஆயுள் தண்டனையும் இரண்டு பேருக்குமே வழங்கி, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தலா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ஃபைன் கொடு ஃபைன் விதிச்சிருக்காங்க. அதை கட்ட தவறினால் மூன்று ஆண்டு வந்து சிறை கடுங்காவல் தண்டனை. இதனால் என்னென்னா, இந்த வருங்காலத்தில் வர எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இந்த சிறப்பான தீர்ப்பு வந்து ஐயா கொடுத்த சிறப்பான தீர்ப்பு வந்து வருங்காலத்திலே தவறு செய்பவர்கள் இந்த மாதிரி வந்துட்டு கள்ள தொடர்புனால, தவறான தொடர்புனால கொலை செய்ய, இது மாதிரி கொலை அது அதற்கு எதிர்ப்பாக இருக்கின்ற குழந்தைங்களாகட்டும் யாராகட்டும் கொலை செய்யாமல் இருக்க இது ஒரு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். ஒரு நல்ல தீர்ப்பு இன்னைக்கு ஐயா கொடுத்துருக்கார்கள்.
மேடம், ஆயுள் தண்டனை மூன்று
மூன்று, ஆமாம், மூன்று section three nought two, one twenty read with one nought nine, three nought two ஐபிசிக்கு ஒரு ஒரு பிரிவுக்கும் கீழ் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதான் சாகும் வரை, இறுதி மூச்சு வரை சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரம் ஃபைன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை கட்ட தவறுனால கடுங்காவல் தண்டனை மூன்று ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க ஐயா அவர்கள்.
அப்போ மூன்று ஆயுள் தண்டனை.
மூன்று ஆ மூன்று ஆயுள் தண்டனை.
Subscribe to One India and never miss an update.